Adani जी ने BJP को पिछले 20 साल में कितने पैसे दिए हैं? इलेक्टोरल बॉन्ड्स में कितना पैसा दिया है? Everybody can see the amount of money that goes into the marketing of India's Prime Minister.
Demonetization दुनिया का सबसे बड़ा स्कैम था। नोटबंदी इसका लक्ष्य था कि गरीबों से पैसा छीनो, जय शाह, अमित शाह, नरेंद्र मोदी, इन सब के मित्रों को पैसा बांटो।
கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக அரசாங்கம் எடுத்த பல முடிவுகள் முட்டாள்தனமானது, ஊழலுக்கு வித்திடக்கூடியது, பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது என முன்பே கணித்து கூறியவர் Rahul Gandhi. Rahul Gandhi இன் கணிப்புகள் எவ்வளவு உண்மையானது என்பதை நாட்டு மக்கள் தற்போது உணர்ந்து வருகின்றனர். Rahul Gandhi இன் தொலைநோக்கு பார்வையை பாராட்டி வருகின்றனர். உதாரணமாக, மோடி அரசாங்கம் செயல்படுத்திய தேர்தல் பத்திர நடைமுறையை அன்றே விமர்சித்த Rahul Gandhi, மோடியின் புதிய இந்தியாவில் லஞ்சம் மற்றும் சட்டவிரோத கமிஷன்களே தேர்தல் பத்திரம் என்பதாகும் என குறிப்பிட்டிருந்தார். இன்று உச்ச நீதிமன்றமே தேர்தல் பத்திரம் முறைகேடானது, சட்டவிரோதமானது என அறிவித்து பாஜக அரசையும் SBI வங்கியையும் நைய புடைத்து வருகிறது. அதேபோல மோடி அரசாங்கத்தின் பணமதிப்பிழப்பு நடவடிக்கை இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாத குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் சரிவுக்கு வழிவகுக்கும் என்றார். அதுவும் நடந்துவிட்டது. GST ஏற்றுமதியில் சரிவை ஏற்படுத்தும் என்றார். அதுவும் நடந்தது.
I am sorry to say, our people are going to go through unimaginable pain in the next 6 months.
Please move to the cashless economy. There's the whole concept of the Paytm, pay to Modi. That's
Mark my words, take it from me, these laws, the government will be forced to take them back.
You have brought Pakistan and China together, and this is the single biggest crime that you could commit against the people of India.
609 number पे थे 14 में, पता नहीं जादू हुआ, दूसरे नंबर पे पहुंच गए।
मोदी है तो मुमकिन है।
மேலும் மோடி அரசாங்கம் கொரோனா தொற்று நோயை கையாண்ட விதம் சரியில்லை என்றார். கொரோனா தொற்று நோயால் இந்தியாவில் பலி எண்ணிக்கை அதிகமாகி Rahul Gandhi இன் கூற்றை உண்மையாக்கியது. மேலும் விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை மோடியே திரும்ப பெறுவார் பாருங்கள் என Rahul Gandhi செய்தியாளர்களிடம் அடித்துச் சொன்னார். பின்னாளில் அதுவும் நடந்தது. மேலும் மோடி அரசாங்கம் அதன் செயல்பாடுகளால் சீனாவையும் பாகிஸ்தானையும் மேலும் மேலும் நெருக்கமாக்கி வருகிறது. இது இந்திய மக்களுக்கு மோடி அரசாங்கம் செய்த மிகப்பெரிய குற்றம் என்றார். ராகுல் கூறியதைப் போலவே இன்று சீனாவும் பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்களாக இருக்கின்றன. இப்படி Rahul Gandhi பாஜகவின் முடிவுகளையும் செயல்பாடுகளையும் விமர்சித்து அவை எதிர்காலத்தில் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதை முன்கூட்டியே கணித்து கூறியதும் அதன்படியே அவை ஒவ்வொன்றாக தற்போது நடைபெற்று வருவதையும் காணக்கூடியதாக உள்ளது. மெத்த படித்த தொலைநோக்கு பார்வையுள்ள ஒரு தலைவனால் மட்டுமே இது சாத்தியமாகும் என பலரும் இப்போது Rahul Gandhi யை பாராட்டி வருகின்றனர்.